இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் லூக்கா 1ஆம் அதிகாரம் 35ஆம் திருவசனம். தூய ஆவி உம்மீது வரும், உன்னத கடவுளின் வல்லமை உம்மேல் நிழலிடும். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்றைய புனிதராம் சிலோசின் நகர் புனித டோம்னிக்கிடம் நமக்காக இறையேசுவிடம் பரிந்து பேசி அவரின் மேலான இரக்கத்தை பெற்று தரும்படி ஒரு நொடி ஜெபித்துக் கொள்வோம். இன்று டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி சனிக்கிழமை. இன்றைய நாளில் தங்கள் பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் அனைவரையும் இறையேசுவின் அன்பும் ஆசிரும் நிறைவாய் சேரட்டும். தங்களுக்கு பிடித்தமானவர்களின் பிரிவால் வாடும் நண்பர்களையும் இறையேசுவின் ஆறுதல், வியாகுல அன்னையின் ஆறுதல் போர்வையாய் மூட வேண்டுமாய் ஜெபிக்கின்றேன். நண்பர்களே, எப்படி இருக்கிறீர்கள்? நம் ரோசரி பிரேயர்ஸ் குடும்பத்தாருக்காக அனுதினமும் ஜெபிக்கின்றேன். விசேஷமாக இந்த கிறிஸ்து பிறப்பு நவநாள் நாட்களிலே உங்களுக்காக நவநாள் செய்து ஒப்புக் கொடுக்கின்றேன். இன்று உங்களுள் சிலர் கண்களில் சோகம் இருக்கலாம், காயம் இருக்கலாம், மனதில் கசப்பு இருக்கலாம். இருந்தாலும் இந்த டிசம்பரில் அட்வென்ட் சீசனில் பிறக்கப் போகிற இயேசுபாலன் உங்கள் வாழ்வில் நிச்சயம் ஒளியையும் நிம்மதியையும் நிறைவையும் புது வாய்ப்புகளையும் கொண்டு வருவார் என்று விசுவாசித்து மகிழ்ச்சியாயிருங்கள். சந்தோஷமாய் நாட்களை ஜெபத்தில் நடத்துங்கள். சரி, இன்றைய முதல் வாசகத்தில் ஆகாச ராஜாவை எசாயா கண்டிக்கிறார். என்ன கூறுகிறார்? கடவுள் ஒரு பெரிய அடையாளத்தை கொடுக்க போகிறார் என்று கூறுகிறார். கன்னி கருவுற்று ஆண்மகனை பெற்றெடுப்பார் என்று கூறுகிறார். இது வெறும் தீர்க்க தரிசனம் அல்ல நண்பர்களே. உலகம் இருளில் இருந்தபோது கடவுளின் திட்டம் அந்த இருளை உடைத்தெறிய போகிறது என்பதற்கான விளக்கம். நம்பிக்கை சுடராக இயேசு வரப்போகிறார் என்பதை நினைவூட்டும் தீர்க்க தரிசனம் அது. இதே போல உங்கள் காயமான மனங்களுக்கு ஆறுதலும் உதவி வரும். உதவி தேடும் உங்கள் குடும்பங்களுக்கும் நம்பிக்கை வரும். இவை அனைத்தும் பிறக்கப் போகும் இம்மானுவேலராம் இயேசு கிறிஸ்து உங்களுக்கு தருவார். சீக்கிரமே உங்களிடம் வந்து அடைவார், ஆசிர்வதிப்பார். சரி, இன்றைய நற்செய்தி என்ன கூறுகிறது? ஆண்டவர் கப்ரியேல் தூதரை நாசரேத்து ஊருக்கு அனுப்புகிறார். யாரிடம் அனுப்புகிறார்? அங்கே உள்ள எளிய தாழ்மையான கன்னி பெண்ணாகிய மரியாவிடம் அனுப்புகிறார்.
மனித கண்களுக்கு சாதாரணமாக எளிமையாக தெரியும் அந்த வீட்டிற்குள் தேவனின் மிக பெரிய திட்டம் வந்து சேரும் தருணம் அது. கபிரியேல் வானத்தூதர் மரியாவை அருள் நிறைந்தவள் என்று அழைத்தார். அஞ்ச வேண்டாம் என்று கூறினார். உலக இரட்சகர் உம்மிடம் பிறக்கப் போகிறார் என்று கூறினார், எடுத்துரைத்தார். இதே போல கடவுளின் திட்டம் உங்களையும் தேடி வரும். உங்கள் வீட்டு கதவையும் தட்டும், உங்கள் நோயை நீக்கும். படிப்பு, வேலை, திருமணம், குழந்தை பாக்கியம், பிசினஸில் உயர்வு, புது வீடு, வாகனம், இப்படி எதுவாக இருந்தாலும் சரி, பிரிந்த உறவுகள் இணைய எந்த ஜெபக்குறிப்பாக இருந்தாலும் சரி, எந்த நன்மையாக இருந்தாலும் சரி, நிச்சயம் இந்த மாதத்திலே, இயேசு பிறக்கப் போகும் இந்த மாதத்திலே அன்னை மரியாவுக்கு வாழ்த்துச் செய்தி கொண்டு வந்த கபிரியேல் தூதர் உங்களுக்கும் வாழ்த்துச் செய்தி கொண்டு வருவார். ஆனால் அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? தாய் மரியா ஒப்பு கொடுத்ததைப் போல நீங்களும் குடும்பமாய் ஒப்பு கொடுக்க வேண்டும். நான் ஆண்டவரின் அடிமை, உம் சொற்படியே ஆகட்டும் என்று முழு ஒப்புதல் அளிக்க வேண்டும். அன்னை சொன்ன இந்த வார்த்தைத்தான் இந்த உலகிற்கே மீட்பை கொண்டு வந்தது. கடவுள் யாரை தேர்ந்தெடுத்தார்? பணக்காரர்களையா? அரசர்கள் அரசிகளையா? அழகு படைத்தவர்களையா? இல்லை நண்பர்களே, சாதாரண எளிய தாழ்மையுள்ள மக்களைத்தான் ஆண்டவர் தேர்ந்தெடுத்தார். அன்னையைத்தான் ஆண்டவர் தேர்ந்தெடுத்தார். அன்னையைப் போல நீங்களும் இன்று உங்கள் வாழ்க்கையில் இயேசுவின் கையில் ஒப்பு கொடுத்தால் நிச்சயம் அதிசயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும், பிறக்கத் தொடங்கும். மாதாவின் மீது நிழலிட்ட அருள் இன்று உங்கள் குடும்பத்தின் மீதும் நிழலிடும். இயேசுவால் இயலாதது ஒன்றும் இல்லை. அவர் சித்தம் நிறைவேறினாலே போதும், நம் வாழ்க்கைக்கு நல்லது நடக்கும். வேறு ஒன்றுமே தேவையில்லை. இன்றைய திருப்பாடல் வழி செபிக்கலாமா? ஆண்டவர் எழுந்தருள்வார், மாட்சிமிகு மன்னர் இவரே. மண்ணுலகம், நான், என் குடும்பம், என் நட்பு அனைவரும் இதனால் ஆனந்தம் கொள்வோம். ஆண்டவருடைய சித்தம் என் வாழ்க்கையில் நிறைவேறும். நில உலகும் அதில் வாழ்வையும் அனைத்தும் ஆண்டவரை புகழும். அனைத்தும் ஆண்டவரால் படைக்கப்பட்டதே. அவரது திருத்தலத்தில் நிற்கக்கூடியவர் யார்? கரைபடியாத கரங்கள், மாசற்ற மனமுடையவர். அதே போல நானும் கரைபடியாத வாழ்க்கை வாழ அருள்தாரும் இயேசுவே. இவரே ஆண்டவரிடம் ஆசி பெறுவர். தம் மீட்பராம் கடவுளிடம் இருந்து நேர்மையாளர் என தீர்ப்பு பெறுவர். ஆம் இயேசுவே, உம்மிடம் இருந்து நானும் என் பிள்ளைகளும் இதே போல நேர்மையாளர் என்று தீர்ப்பு பெற எங்களுக்கு உதவி செய்யும். இந்த கிறிஸ்து பிறப்பு காலத்திலே கிறிஸ்து பிறப்பு நவநாளை செய்ய எங்களுக்கு ஞாபகப்படுத்தும். யாக்கோபின் கடவுளின் முகத்தை தேடுவோர் ஆசிர்வதிக்கப்பட்டோர் என்று எழுதியுள்ளதே, அதே போல உமது முகத்தை ஒவ்வொரு நாளும் தேடி ஆசிர்வாதங்களை பெற துணை பெறையும். என் மீட்பர் இயேசு பிறக்கப் போகிறார். எனக்கு என்னே ஆனந்தம். என் மீட்பர் கிறிஸ்து உதிக்கப் போகிறார். நீர் வாரும் இயேசுவே, மெய்யான ஜோதியே, எங்கள் வாழ்விற்கு நீதி வழங்க, எங்களை ஆசிர்வதிக்க, எங்கள் ஆசைகளையெல்லாம் நிறைவேற்ற, நல் சுகத்தை அருள, நல் வழியை எங்களுக்கு காட்ட நீர் வாரும் இயேசுபாலனே. ஆமேன். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.